இந்தியாவும் இங்கிலாந்தும் மிக மிக முக்கியமான வர்த்தக ஒப்பந்தம் மோடி அவர்கள் இங்கிலாந்துக்கு இப்போ சென்றிருக்கும் போது இருபத்தி நாலு இருபத்தைந்துல கையெழுத்தாகிவிட்டது. மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். ரொம்ப நாளாக இழுக்கடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, பல வருஷங்களாக இழுக்கடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரியில்லை, அது வருது சரியில்லை, இந்த பேச்சுவார்த்தை அந்த பேச்சுவார்த்தை நடந்து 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 ஒரு வழியாக கையெழுத்து ஆயிடுச்சு. ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் கையெழுத்து. மோடியும் கேர்ஸ்ட், பாரத பிரதமர் மோடி, இங்கிலாந்து பிரதமர் கேர் ஸ்டார்மர் பல சுற்று பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தி இறுதியாக கையெழுத்து ஒப்பந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுக்காகத்தான் மோடி அங்கே போனார். பியூஷ் கோயல் இந்திய தரப்புல இருந்து அவங்க இதில் காமர்ஸ் செக்ரட்டரி பண்ணு கையெழுத்து ஒப்பந்தம் கையெழுத்து ஆகிவிட்டது. இதில் வந்து சில முக்கியமான விஷயங்களை நம்ம கவனிக்கணும். என்ன அப்படின்னா, இங்கிலாந்துக்கு தான் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு இந்தியாவை விட தேவை அதிகம். எதனால அப்படின்னா, அவங்களுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்துக்கிட்டு வருது. எப்போ வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெக்சிட்னு சொல்லக்கூடிய பிரிட்டன் ஐரோப்பிய யூனியனோட தான் இருந்தது ஆரம்பத்தில். அதுலேருந்து அவங்க விலகினாங்க. அது வந்து எப்போ விலகினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இங்கிலாந்து அறிவிச்சிருச்சு, நாங்கள் யூரோப்பியன் யூனியனில் சேரலை, நாங்கள் விலகி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டாங்க. மற்ற நாடுகள், யூரோப்பிய நாடுகள் எல்லாமே அதில் இருக்கு. பிரிட்டன் வெளியில் வந்துட்டாங்க. அதுலேருந்து அவங்களுக்கு வீழ்ச்சி ஆரம்பிச்சு பொருளாதாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரிவு ஏற்பட்டு இன்னைக்கு எந்த இடத்துல நிற்கிறாங்கன்னா, உலகத்துல ஆறாவது இடத்துல நிற்கிறாங்க. என்ன சார் அப்படின்னு, மூன்று புள்ளி நான்கு ஒன்பது ட்ரில்லியன் டாலர், அதுதான் அவங்களுடைய ஜிடிபி அப்படின்னு சொல்ல வருமானம், கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். இந்தியா நான்காவது இடத்துல இருக்கு. ஜப்பான் ஐந்தாவது இடத்துக்கு தள்ளிட்டு இந்தியா நான்காவது இடத்துக்கு வந்திருக்கு. முதல் இரண்டு இடத்துல வந்து அமெரிக்காவும் சைனாவும் இருக்கு. இதுதான் இப்போ இருக்கிற நிலைமை. இந்த பொருளாதாரம் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் சரிவு ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு, ஏற்படுத்தி கொண்டே போயிட்டு இருக்கு அப்படியே கீழே. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பல எக்கனாமிக் பாலிசி, மைக்ரேஷன் பாலிசி மெயினாக சொல்லப்படுது. முக்கிய முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது அன்மைண்ட்ஃபுல் மைக்ரேஷன், கொஞ்சம் கூட யோஜனையே இல்லாமல் மைக்ரேஷன் அப்படின்னு. ஆப்பிரிக்க நாடுகள் மற்றும் இஸ்லாமிய நாடுகள்லேருந்து ஏகப்பட்ட பேர் மைக்ரேட் ஆயிருக்காங்க. பிரிட்டன் வந்து வெகு சீக்கிரத்துல இஸ்லாமிய நாடாக அறிவிக்கப்படக்கூடும் அப்படின்னு பல பேர் கருத்து தெரிவிச்சுட்டாங்க. காரணம் என்ன, முன்னெடுப்பையும் எதுவுமே செய்யவும் இல்லை. இங்கிலாந்து அரசு அதை கண்டுக்கவும் இல்லை, அப்படியே விட்டுருக்காங்க பேசாம. எதனால விட்டுருக்காங்க என்னங்கிறது தெரியல, ஏதோ காரணத்துக்காக விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இங்கிலாந்து கொஞ்சம் கொஞ்சமா பொருளாதாரத்துல வீழ்ச்சி அடைந்து வருகிறது, தெள்ள தெளிவா தெரியுது. இதுல பல விஷயங்கள் இருக்குங்க. ஏன்னா பேங்க் ஆஃப் இங்கிலாந்து கிட்ட இருக்கிற தங்கம் அங்க வச்சிருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் கூட வெளியே போக ஆரம்பிச்சிடுது. அதை பத்தின சில வதந்திகள்லாம் கூட இருக்கு. தங்கமே இல்லை பேங்க் ஆஃப் இங்கிலா இங்கிலாந்துல. நீங்க வந்து ஒரு ட்ரெஷரி பாண்டு இதை கொண்டு போய் தங்கத்துக்கு எகென்ஸ்டா பாண்ட் வாங்கினேன், அதை கொண்டு போய் கொடுத்து எனக்கு தங்கத்தை கொடுங்கன்னு கேட்டா இங்கிலாந்து கையில விரிச்சிடுறாங்க, இல்லைன்றாங்க. முன்னெல்லாம் இருபத்தி நான்கு மணி நேரத்துல இருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல கொடுக்க வேண்டிய தங்க டெலிவரியை இப்ப பதினஞ்சு நாள்ல இருந்து இருபது நாள் வரைக்கும் ஆகுது அப்படிங்கிறாங்க. அப்போனா தங்கத்தை வேற எங்க இருந்தோ வரவழைச்சு தான் கொடுக்குறாங்க. பேங்க் ஆஃப் இங்கிலாந்தினுடைய மதிப்பும் மரியாதையும் அப்படியே சரிஞ்சிருக்கு. அது எதனாலனா இங்கிலாந்தினுடைய பொருளாதாரத்தோட அது கனெக்டட். அது நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, அது ஒரு தனி டாபிக். தங்க தகுடுதத்தம் அப்படிங்கிறது தனியா பார்க்கலாம் நம்ம பின்னாடி. இப்ப எப்படி வந்திருக்குனாக்க, இந்த சரிஞ்சுக்கிட்டே வர்றதுனால இங்கிலாந்துக்கு தான் இந்தியாவினுடைய உதவி தேவை. ஆக்சிஜன் மாதிரி இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க, ஒழிஞ்சு போகுது அப்படி. இந்தியாவுக்கு ஒன்றும் இங்கிலாந்தினுடைய தேவை அதிகம் கிடையாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இதே இடத்துல இந்தியா இல்லாம பாரதம் இல்லாம வேற ஒரு நாடு இருந்ததுன்னா பயங்கரமா டிக்டேட் பண்ணுவாங்க, கை முறுக்குவாங்க, ப்ரெஷரைஸ் பண்ணுவாங்க. இந்தியா அப்படிலாம் செய்யலை. உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. இந்த இடத்துல உடனே நம்ம சில கேள்விகள் வழக்கம் போல வைக்கலாம். இங்கிலாந்து தான் நமக்கு எதிராக இருந்தது, நம்மளை ஆண்டு அனுபவிச்சாங்க, நாற்பத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க இந்தியாவில இருந்து அப்படின்லாம் சொல்லுங்க. பவன் கல்யாண் ஆந்திர பிரதேச துணை முதல்வர் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, கோஹினூர் டைமண்டை வந்து இந்தியாவோட சொத்து, அது நம்ம திருப்பி எடுத்துட்டு வரணும்னு கோரிக்கை வைக்க போறேன்னு சொல்லியிருக்காரு, அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ரீசெண்டாக படித்தேன். இந்த இடத்துல நடுவில் ஒரு சின்ன விஷயம் மட்டும் உங்க கூட கிளாரிட்டி கிளாரிஃபை பண்ணிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சைனாவினுடைய ஒரு சப்மரீன் பே ஆஃப் பெங்கால் வங்கக்கடல்ல வந்திருக்கு. அதை வந்து பிரெஞ்சு நிறுவனம் தன்னுடைய சேட்டலைட் மூலமா பார்த்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு பல தகவல்கள்லாம் கிடைச்சிருக்கு. அதை பத்தி வேவு பார்த்துருக்காங்க. உடனே இந்தியா அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்றத ஒரு வீடியோல சொல்லியிருந்தாங்க. நம்ப மாட்டீங்க, ஒரு ஏழு எட்டு பேர் என்ன போட்டிருக்காங்கன்னா, இஸ்ரோனுடைய சேட்டலைட்டுன்னு அங்க இருக்கிற அதிகாரிகள்லாம் என்ன பண்ணிட்டு மிக்சர் சாப்பிட்றாங்களா, இந்த மிக்சர் சாப்பிட்றாங்களா மிக்சர் சாப்பிட்றாங்க பல வீடியோல நான் பார்த்துட்டேன். நிறைய பேர் இது கேட்கறாங்க, எனக்கு புரிய மாட்டேங்குது. மிக்சர் சாப்பிட்ற பொருள் தானே, அது என்ன ஒரு கிண்டலா? சரி, கிண்டலே வச்சுக்கோமே, எப்படி இது மாதிரி கேள்வி? அது ஒன்று. அதுக்கப்புறம் பிரதம மந்திரி மோடி என்ன பண்ணிட்டு இப்ப இந்தியாவினுடைய உளவு துறைகள்லாம் என்ன தூங்கிக்கிட்டு இருக்காங்களா? கண்ணா பின்னான்னு பதிவு போட்டிருக்காங்க. அயல் நாட்டுல இருக்கிற பிரான்ஸ் வந்து நமக்கு உளவு பார்த்து சொன்னா தான் இந்திய அரசுக்கு புரியுமா? அப்படின்னா இந்தியா வந்து தூங்கிக்கிட்டு இருக்கா? இந்தியா கிட்ட வந்து அந்த அளவுக்கான சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில முன்னேற்றமே இல்லையா? என்ன கேள்வி, எனக்கு புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி பல நாடுகள்ல பல விதமான உளவுகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும், தகவல் பரிமாற்றங்கள் இருக்கும். இந்தியா அதே மாதிரி பிரான்ஸோடதையோ இல்ல இஸ்ரேலோடதையோ சிலதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்காக இஸ்ரேல் கிட்ட வந்து எல்லாமே அவுட்டு, அவங்க எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, சாப்பிட்டுட்டு மிக்சர் சாப்பிட்டுறாங்க, அவங்க டெக்னாலஜி அவுட்டுன்னு அர்த்தம் கிடையாதுங்க. ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோட இதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு வீட்டுல வந்து ஒரு ரெண்டு மூணு பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா வளர்ந்துட்டாங்க, காலேஜ் போறாங்க. பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு நாளைக்கு வந்து உங்ககிட்ட வந்து உங்க சார் உங்க பையனை வந்து இந்த கூட்டத்தோட பார்த்தேன், தகாத பசங்க அவங்கெல்லாம், அவங்க கூட எல்லாம் செட்டு சேர்றது சரியில்லையே சார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தகவல் கொடுக்குறாருன்னு வச்சுங்க. உடனே வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாம் என்ன உங்களுக்கு தகுதியே இல்லை, உங்களுக்கு திறமையே இல்லை, உங்க பையனை நீங்க பார்க்க வேணாமா, அவங்க பையனை நீங்க உளவு பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. யாரோ ஒருத்தர் பக்கத்துல உங்க குடும்பத்து மேல அக்கறை இருக்கிறவர் கூப்பிட்டு சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி நடந்திருக்கு, கொஞ்சம் கவனிங்க அப்படின்னு. அதுக்காக உங்களுக்கு தகுதியே இல்லை, உங்களுக்கு திறமையே இல்லை, குடும்பத்துக்கு தலைவரா இருக்கிறதுக்கு நீங்க லாயக்கே இல்லை அப்படின்னா சொல்லுவீங்களா? அடுத்தவன் பார்த்து உங்க குடும்பத்தை பத்தி சொல்லணுமான்னு? இது சர்வசாதாரணமா நடக்கிறதுங்க. ஒரு கோயிலுக்கு போறோம், எத்தனையோ பக்தர்கள் போவாங்க, எத்தனையோ விஷயங்கள் நடக்கும். ஆனா ஒரு சிலர் மட்டும் ஒரு வீடியோ எடுக்கிறாங்க, அங்க உட்காந்துக்கிட்டு ஒரு சில கிறிஸ்துவர்கள் அங்க உட்காந்துக்கிட்டு நான் வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க. நூறு பேர் ஐநூறு பேர் போறாங்க, ரெண்டு பேர் அதை வீடியோவை எடுத்து தகவல் சொல்றாங்க. அப்ப மத்தவங்களுக்குலாம் என்ன புத்தி இல்லைன்னு அர்த்தமா, இல்ல பார்க்காம இருக்காங்க? அவங்களுக்கு அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியாக தெரியாது. இது மாதிரி பல நிகழ்வுகள் இருக்கும், நம்மள அறியாம சிலது நடக்கத்தான் நடக்கும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி நாடு நாடா போயிட்டு அக்ரிமெண்ட் எல்லாம் போடுறதெல்லாம். உங்களுக்கு தகவல் தெரிஞ்சா எங்களுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு தெரிஞ்சா நான் உங்களுக்கு, பரஸ்பர நன்மைக்காகவும் உதவிக்காகவும் போடப்பட்ட அக்ரிமெண்ட் அது. கொஞ்சம் கூட யோசிக்காம சிந்தனை செய்யாம இந்தியா தூங்குகிறது, இஸ்ரோல சேட்டலைட் விட்டுருக்காங்க, நாள்தோறும் சேட்டலைட் விட்டுறாங்க, அந்த சேட்டலைட் எல்லாம் என்ன பண்ணுது, இந்தியாவுக்கு திறமே இல்லை, நம்ம சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அவ்வளவுதானா, வெளிநாட்டுக்காரன் உழவு பார்த்தா தான் நமக்கு புத்தி வருமா, இந்த மாதிரி எல்லாம் ஒரு புரிதல் வச்சுக்கோங்க. குடும்பத்தை நான் எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி கோவில் எக்ஸாம்பிள், அதை ஞாபகம் வச்சுட்டு கொஞ்சமாவது யோசி. இந்தியா இன்னைக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில பல மடங்கு முன்னேறி இருக்கு. ஒரு லட்சம் டாபிக் இருக்குங்க. இந்த கடந்த பதினோரு ஆண்டுக்குள்ள பத்து டாபிக் கூட பேச முடியல, அவ்வளவு இருக்கு, விஷயம் இருக்கு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நானும் என்னால தெரிஞ்சது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற விஷயங்கள்லாம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில இது ஒன்னொன்னா ஒன்னொன்னா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ ஹைப்பர் லூப் வரப்போகுதுங்கிறாரு அஸ்வினி வைஷ்ணவ். மெட்ராஸ் ஐஐடியில கண்டுபிடிச்சது அது. நிமிஷத்துல இங்கேருந்து போயிடலாம், பத்து நிமிஷம் தான் அப்படிங்கிறாங்க. இங்கேருந்து திருச்சிக்கு போறதுக்கு அரை மணி நேரம் முப்பது நிமிஷத்துல திருச்சி போயிடலான்றாங்க சென்னையில இருந்து. இந்த மாதிரி பல டெக்னாலஜிஸ் எல்லாம் வந்திருக்கு. தயவு செஞ்சு உங்க நாட்டை பற்றிய நாட்டு பற்று இல்லாட்டாலும் பரவாயில்லைங்க, அட்லீஸ்ட் தவறா பேசாதீங்க தயவு செஞ்சு. ஒரு மாதிரி கேவலமான பதிவு போடுங்க. அதுல ஒருத்தர் வந்து கெட்ட வார்த்தையெல்லாம் வேற யூஸ் பண்ணி போட்டிருக்காரு. என்ன புத்தி இவங்களுக்குலாம் இருக்குன்னு ஆச்சரியமா இருக்கு எனக்கு. நான் எல்லாரையும் சொல்லலை, இந்த மாதிரி பதிவு போடுறவங்களை மட்டும்தான் சொல்றேன். சரி, நான் இப்ப இந்த விஷயத்துக்கு வந்து, இங்கிலாந்து உலகத்தையே ஆண்டாங்க. சூரியன் மறையாத சாம்ராஜ்யம்னு சொல்லப்பட்ட நாடு இன்னைக்கு எங்க வந்து நிக்கிறாங்க பாருங்க. பைத்தியக்காரத்தனமா இருக்கு அவங்களுடைய பொருளாதார நிலைமையெல்லாம் பார்த்தாங்க. இந்தியா தான் பரஸ்பரமான உதவி. ஆக்சிஜன் வேணுமா உனக்கு, சரி நான் கொடுக்குறேன், ஆனா பரஸ்பரமான ஒப்பந்தத்தை போடுங்க அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் போடப்பட்டது. இதுல வந்து நல்லா கவனிங்க, எந்த மாதிரி ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படின்னாக்கா, இது வந்து இது எப்படி சொல்லப்படுதுன்னா C E T A, comprehensive economic and trade agreement அப்படின்னு சொல்றாங்க. இந்த அக்ரிமெண்ட்ல முக்கியமான சாலியன் ஃபீச்சர்ஸ் அப்படின்றது அந்த டாரிஃப், அதாவது வரிகள், அதெல்லாம் என்ன அப்படின்றத மட்டும் குயிக்கா நம்ம பார்த்துட்டோம்னா நல்லா இருக்கும். முதல்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, பதினைந்து சதவிகிதம் நாம இங்கிலாந்திலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வரி இருந்ததை மூணு சதவீதமா குறைச்சிட்டோம். இது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகித பொருட்களுக்கு அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லலாம், இது செயல்படும். அதுக்கப்புறமா அதே மாதிரி இங்கிலாந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்திய நாட்டிலிருந்து போகக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பொருட்களுக்கு டிராஸ்டிக்கா வரியை குறைச்சிருக்காங்க. எந்தெந்த மாதிரி அப்படின்னு பாருங்க. மெயினா வந்து மரீன் எக்ஸ்போர்ட்ஸ், அதாவது இந்த இறால், ஃபிஷ் மீல்னு சொல்லக்கூடியது, பதப்படுத்தப்பட்ட மீன்கள், அது மாதிரி இருக்கிற பல ஐட்டங்கள், மரீன், அதுதான் ப்ளூ எக்கானமி. நல்லா வச்சுக்கோங்க, ப்ளூ எக்கானமி தான் நிறைய கான்சன்ட்ரேஷன் கொடுக்குறாங்க மத்திய அரசு. நான் போன வீடியோல சொன்ன மாதிரி ப்ளூ எக்கானமி ஒண்ணு, அடுத்ததா வந்து விவசாயம் சார்ந்த பொருட்கள் ஏற்றுமதி, அதில் வந்து ரொம்ப முனைப்பா இருக்காங்க, நிறைய கவனம் செலுத்துறாங்க, பண உதவி செய்யறாங்க, எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மத்திய அரசு. ஸோ அதை சார்ந்த பொருட்களுக்கு நீங்க நம்ப மாட்டீங்க, அது எல்லாமே ஜீரோ டியூட்டி. உங்களுக்கு வந்து இங்கிலாந்து அரசு இங்கேருந்து நம்ம ஏற்றுமதி செஞ்சோம்னா அந்த நாடு நம்ம மேல வரி விதிக்காது. பாயிண்ட். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா லெதர் லெதர் ஃபுட்வேர், அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் பதினாறு பர்சன்ட்ல இருந்து ஜீரோ பர்சன்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி டெக்ஸ்டைல்ஸ் முன்னாடி பன்னெண்டு பர்சன்ட் இங்கிலாந்து வரி விதிச்சது இந்திய டெக்ஸ்டைல் ப்ராடக்ட் மேல, இப்ப அதுவும் ஜீரோ பர்சன்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இதை விட முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் குட்ஸ், அது வந்து பதினெட்டு பர்சன்ட் வரி விதிச்சாங்க இங்கிலாந்து இந்தியன் இன்ஜினியரிங் குட்ஸ் மேல, இப்ப அதுவும் ஜீரோ பர்சன்ட் ஆயிடுச்சு. இது தவிர ஜெனரிக் மெடிசின்ஸ் அப்படின்னு சொல்லி பேராசிட்டமால், அமாக்சிசிலின், ஆம்பிசிலின், இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக், இந்த மாதிரி இதெல்லாம் ஜெனரிக் ட்ரக் ட்ரக்ஸ்னு வரும். அந்த ட்ரக்ஸுக்கு எல்லாமே, அந்த மருந்து பொருட்களுக்கு எல்லாமே திருப்பியும் ஜீரோ பர்சன்ட் டியூட்டி ஆக்கியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதுல முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட் வந்து என்ன ஒரு இது பாருங்க, அதுதாங்க நாட்டு நலன் அப்படின்னு இருக்கிற ஒரு பிரதமர் நமக்கு தேவை. நான் பொறுத்த வரைக்கும் இன்னொரு பத்து வருஷம் இருந்தாருன்னா நல்லாவே இந்தியா முன்னேறிடும்னு நினைக்கிறேன் நான். கடவுள் கையில இருக்கு. சரி, என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த அக்ரிமெண்ட்ல இந்தியாவிலிருந்து வரக்கூடிய இந்த லெதர் லெதர் கார்மெண்ட்ஸ், அதாவது அங்கெல்லாம் குளிர்காலங்கிறதுனால லெதர் கிளவுஸு, ஜாக்கெட்டு, பூட்டு இதெல்லாம் போட்டுப்பாங்க. அது தவிர வந்து லெதர் குட்ஸு, ஹேண்ட்பேக்கு, மற்ற பேக்குகள், அந்த மாதிரி வேலட்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த டெக்ஸ்டைல் ஐட்டம்ஸ், இது எல்லாத்துக்குமே இந்தியாவுக்கு ப்ரிஃபரன்ஸ் உண்டு, முன்னுரிமை உண்டு. எந்தெந்த நாட்டுல இருந்து அதை தடுத்து எடுத்திருக்காங்க, இந்தியாவுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்காங்க அப்படின்னா பங்களாதேஷ், பாகிஸ்தான், கம்போடியா. என்ன சார் கம்போடியான்னு சொல்றீங்களா? அதுக்கு இதுக்கு பங்களாதேஷும் பாகிஸ்தானுக்கும் நமக்கு ரொம்ப தெரிஞ்சது, அது ஓகே. பட் கம்போடியா, கம்போடியால என்ன பிரச்சனைனா சைனா வந்து அங்க நேம் சேஞ்ச் பண்ணி போட்டு அனுப்புறாங்க. சைனாலேருந்து ப்ராடக்ட் வருது, கம்போடியால மேட் இன் கம்போடியான்னு போட்டாங்க. அது உனால அது வந்து ஸோ இந்த மூன்று நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவினுடைய ஏற்றுமதிக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரிகிறது. நல்ல கவனிங்க, முக்கியமானது இதுதான், மிக மிக முக்கியமானது. இதுக்கு அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப ஐம்பத்தி எட்டு பில்லியன் டாலர் பரஸ்பர வர்த்தகம் இருக்கு, இத டபுள் பண்ணணுங்கிறாங்க. கிட்டத்தட்ட நூத்தி பத்துல இருந்து நூத்தி இருபது பில்லியன் டாலர் வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே போடணும்ன்றாங்க. ஆனா ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து, அதாவது ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதியில இருந்து இருபத்தஞ்சு வரையிலிருந்து இருபத்தி ஐ நான்கு ஜூலை ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்குமான பத்தாண்டு ஒப்பந்தம் தான் போடப்பட்டது. அதுக்கப்புறம் திருப்பி அதை ரிவ்யூ பண்ணுவாங்க. அதனாலதான் பத்து வருஷம் இந்த பிரதமரே இருக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எனக்கு என்ன சில விஷயங்கள் படுது அப்படிங்கிறத பார்த்தோம்னாக்க பாருங்களேன், நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபைவ் ஐஸ் அப்படின்னு ஒரு குழுமம் இருக்கு. எது இந்த ஃபைவ் ஐஸ் அப்படின்னு பார்த்தா அமெரிக்கா, அதுக்கப்புறம் இங்கிலாந்து. இந்த அமெரிக்கா இங்கிலாந்து, இதுல ஐந்து நாடுகள் இருக்கு. முதல்ல அமெரிக்காவும் இங்கிலாந்தும். இந்த அமெரிக்காவும் இங்கிலாந்துமே தங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரமா ஒரு ஒப்பந்தம். அது வந்து என்ன அப்படின்னாக்கா எஸ்ஐ ஜிஐ என்டி. இது என்ன குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்னல்ஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு தங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரமா ஒரு ஒப்பந்தம். இந்த ரெண்டு நாடுகளாச்சுங்களா, இந்த ஃபைவ் ஐஸ்ல ஐந்து கண்கள், இன்னொரு நாடு கனடா, அதுக்கப்புறம் அந்த பக்கம் பசிபிக் ஓஷன், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இவங்க ஃபைவ் ஐஸ். இந்த ஃபைவ் ஐஸுக்குள்ள எந்த விதமான ஏதாவது ஒரு பரஸ்பரமா அவங்களுக்குள்ள ஒரு உதவிகள் இருக்கும், தகவல்கள் பரிமாறப்படும். எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஜஸ்டின் ட்ரூடோ முன்னாள் கனடிய பிரதமர் வந்து இந்தியா மேல சில குற்றச்சாட்டுகளை வச்சார். அது எல்லாமே உங்களுக்கு தெரியும், அது ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம போகணும். அது வந்து பிரிவினைவாதிகளை அவர் ஆதரிச்சார், இந்தியா மேல குற்றச்சாட்டுகள்லாம் வச்சார், யாரோ இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம். அது இருக்கட்டும். அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளும் கண்டனம் தெரிவிச்சாங்க. அதுதான் இந்த ஃபைவ் ஐஸ்னுடைய. இங்கிலாந்தும் கண்டனம் தெரிவிச்சாங்க. இந்த ஃபைவ் ஐஸ் வந்து ஒன்று கூடிடுவாங்க. யாருக்காவது ஒரு பிரச்சனை அப்படின்னா மற்ற நாலு பேரும் ஒன்றும் சேர்ந்துருவாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு குழு இந்த ஃபைவ் ஐஸ். என்ன செய்யறது இதை? இதுக்கு நடுவில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இன்னைய தேதி வரைக்கும், நான் இதை ரெக்கார்ட் பண்றது இருபத்தி ஐந்து ஜூலை அன்னை வரைக்கும் அமெரிக்கா எந்த நாட்டினுடைய, வியட்நாம் தவிர திருப்பி சொல்றேன், எந்த நாட்டினுடைய ஒரு ஒப்பந்தம் கூட போடவே இல்லை. நம்ம கூட தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க பல விதமான. இந்தியா அமெரிக்கா ஒப்பந்தத்தை பத்தி பல தகவல் திருப்பி வந்திருக்கு. மோடி கடுமையா சொல்லிட்டாரு, முடியாதுன்னா முடியாது, நீ என்ன வேணா தலைகள் நில்லு, தண்ணி குடி, நான் பண்ண மாட்டேன், என் நாட்டுக்கு நல்லது இருந்தா தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த விஷயங்களை ஒரு மாதிரி அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்கள், அதை அடுத்த வீடியோல நான் ஷேர். இப்ப இந்த வீடியோல இந்த ஃபைவ் ஐஸை நம்ம பக்கம் இழுக்கிறாங்க. எப்படி இழுத்துருக்காங்க பாருங்க. ஏற்கனவே ஆஸ்திரேலியாவோட ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆஸ்திரேலியாவோட எப்போ ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னா, அது வந்து இசிடிஏ அப்படின்னு, economic cooperation and trade agreement, February இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அக்ரிமெண்ட் போட்டாச்சு. அதுல வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பொருட்களுக்கு ஆஸ்திரேலியா இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வரி ஜீரோ ஆச்சுங்களா? இல்ல ரொம்ப குறைந்தபட்சம் மூணு பர்சன்ட், அதுக்கு மேல போட மாட்டாங்க ஆச்சுங்களா? அது முக்கியமான விஷயம். அதுலயும் மிக மிக முக்கியமான விஷயம், ஆஸ்திரேலியாவோட போடப்பட்ட ஒப்பந்தத்துல dairy products, milk, cheese, butter போன்றவைகள்லாம் கிடையாது. நாங்க ஆஸ்திரேலியாவிலிருந்து இறக்குமதி செய்ய மாட்டோம் அப்படின்னு உறுதியா சொல்லி அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. லோக்கல்ல இருக்கிறவங்களை காப்பாற்ற ஆபரேஷன் ஒயிட் ஃபிளட் அப்படின்னு வந்துச்சு. உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். கேரளாவினுடைய குரியன் வர்கீஸ் அவர் தான் அமுல் அப்படிங்கிற ஆரம்பிச்சு ஆபரேஷன் ஒயிட் ஆரம்பி பெரிய அளவில் இன்னைக்கு வந்து முதல் நாடா இருக்கு பால் உற்பத்தி வளர்த்து முதல் நாடு, ரெண்டாவது நாடு. உடனே அதை பத்தி விவாதம் பண்ண வேணாம். அதனால லோக்கல்ல நாங்க எக்கச்சக்கமா பால் உற்பத்தி பண்றோம், உங்க நாட்டுல இருந்து பால் டைரி ப்ராடக்ட்ஸ் எதையுமே நாங்க வாங்க மாட்டோம், தடை. எங்களுடைய லோக்கல் எக்கானமி, பொருளாதாரம், விவசாயிகள் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சுங்களா. இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது. இதை தவிர அங்கிருந்து வீட்டு, சுகர் இதெல்லாம் நாங்க வாங்க மாட்டோம்ட்டாங்க. ஏன்னா சுகர் வந்து இந்தியாவில் எக்கச்சக்கமா நம்மளே எக்ஸ்போர்ட் பண்றோம், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறோம், நம்ம எதுக்கு இறக்குமதி செய்யணும்? அது ஒரு அதே மாதிரி வீட் நிறைய விளையுது. நம்ம வந்து ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு கொடுக்குறோம், வீட்டு ஏற்றுமதி செய்யும். அதனால இந்த மாதிரி முக்கியமான. அதே மாதிரி ஆப்பிள், ஹிமாச்சல் பிரதேசத்துலையும் ஜம்மு காஷ்மீர்லையும் விளையக்கூடிய ஆப்பிள் மிகப்பெரிய அளவில் இருக்கு. அதனால ஆப்பிள் இந்த போன்ற பொருட்கள் எல்லாமே எங்களுடைய நாட்டு விவசாயத்தை பாதிக்கக்கூடிய பொருட்களுக்கு நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதை மீறி நெகோஷியேட் பண்ணி கையெழுத்து போட்டிருக்கிறாங்க இந்திய அரசாங்கம். இதெல்லாம் நம்ம பெருமைப்படக்கூடிய விஷயம். இதே வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரி போ நமக்கு என்ன வந்தது, நாடு ஏதோ வர வழி, இது எவன் செத்தா எனக்கு என்னங்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. நல்ல வேளை அதெல்லாம் இல்லை, அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு செஞ்சு பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம வந்து ஒரே ஒரு இதுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, காட்டன் அங்கேருந்து நம்ம இறக்குமதி பண்றோம். அதுவுமே ஐம்பத்தி ஓராயிரம் டன் ஒரு லிமிட் வச்சிருக்காங்க. ஐம்பத்தி ஓராயிரம் டன்னுக்கு ஜீரோ டியூட்டியில நம்ம அங்கேருந்து இறக்குமதி பண்ணி இங்க இருக்கிற காட்டன். எதனால அப்படின்னா, இப்ப பாருங்க, இங்கிலாந்துக்கு நம்ம வந்து ஆயத்தாடை, ரெடிமேட் கார்மெண்ட்ஸ், டெக்ஸ்டைல் பல விதமான, திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, லூதியானா எல்லாம் நிறைய பயனடையும். யூரோப் அடுத்தது வெயிட்டிங்ல இருக்கு. உர்சுலா வான் டெர் யூரோப்பியன் யூனியன் தலைவர், அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா வந்து இந்தியா சைன் பண்ணும் அக்ரிமெண்ட்டை, ஃப்ரீ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணும். அவங்களுக்கு தான் அவசியம், திருப்பி நான் சொல்றேன். ஸோ ஆக மொத்தம் ஆஸ்திரேலியாவோட பார்த்தோம், எப்படி யூரோப் வெயிட்டிங்ல இருக்குன்னு பார்த்தோம். சரி, அது யூரோப்பை விட்டுருங்க. ஃபைவ் ஐஸ்ல மூன்று நாடுகள்ல டேக்கிள் பண்ணிட்டோம். என்னங்கிறது முதல்ல வந்து ஆஸ்திரேலியா சொன்னேன். அதுக்கு அடுத்தது வந்து நியூசிலாந்து. நியூசிலாந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், சமீபத்தில் அதாவது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கிறிஸ்டோபர் லக்சன் அப்படிங்கிற அவங்களுடைய பிரதம மந்திரி இங்கே வந்துட்டு போனார். அவர் வந்து பிரதம மந்திரி எல்லாம் நம்ம பாரத பிரதமர் அவரும் பார்த்தாங்க, எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்தது. அவங்களுடைய அக்ரிமெண்ட்டு ஆயிடுச்சு. அது வந்து மே மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதில் வந்து பல சுற்று பேச்சுவார்த்தை எல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு. ஜஸ்ட் சைன் பண்ண. ஸோ இரண்டாவது நாடான ஐந்து கண்களில் இரண்டாவது நாடு நியூசிலாந்து ஆயிடுச்சு. மூன்றாவது நாடாக இங்கிலாந்து இருக்கு. ஃபைவ் ஐஸ்ல மூணு பேர் இந்தியா பக்கம் வந்துட்டாங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சீங்கன்னா யூஎஸ்னுடைய பொசிஷன் எந்த இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க, they are cornered அப்படின்னுவாங்கள, அவங்க ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள், அது மாதிரி இடத்துக்கு வந்துட்டாங்க. சார் கனடா கனடா கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி வராங்க. வெளில போயிட்டார்ல, புதுசா வந்திருக்காரு, அவர் கூலா சொல்லிட்டார், இந்தியா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறார். அதனால விரைவில் கனடாவினுடைய எஃப்டிஏ கூட நம்ம சைன் பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். ஏன் அப்படின்னா ட்ரம்ப் கனடாவை போட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதனால கனடா இந்தியாவுடைய சப்போர்ட்டை தேடி வரும், கண்டிப்பாக வரும். நான்கு நாடுகள், ஐந்துல நான்கு நாடுகள் இந்தியாவோட ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தங்கள் போடப்பட்டு விட்டால் அமெரிக்கா தனித்து விடப்படும். வேற வழியே கிடையாது, அவங்களுக்கு வந்தே ஆகணுங்கிற நிலைமை. சரி, வராட்டா என்ன சார் பண்ணுங்க, அவ்வளோ பெரிய நாடு. எப்படி இங்கிலாந்தினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து வருகிறதோ அதே மாதிரி அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் பெருசா ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. கடன் சுமையில தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் வந்து அப்படியே புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காரு, இதோ வந்துருச்சு அதோ வந்துருச்சு, எல்லாத்தையும் கிரிப்டோ கரன்சியா மாத்தி அமெரிக்காவினுடைய கடனை அடுத்தவங்க தலையில கட்டிட்டு அமெரிக்கா தான் தப்பிச்சுக்க பாக்குது. அதை பத்தின சில தகவல்களும் எடுத்து வச்சிருக்கேன், உங்க கூட ஷேர் பண்றேன் அடுத்த இதுல.
பல வீடியோக்கள் இந்த மாதிரி தகவல்கள்லாம் இருக்குது. ஸோ இது முக்கியமான இது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த அக்ரிமெண்ட்டு இங்கிலாந்து நாட்டோட போடப்பட்ட இந்த சிஇடிஏ இருக்கு இல்லைங்களா, அதாவது com comprehensive economic and trade agreement C E T A, யூஎஸை பார்த்து கேர் ஸ்டேமர் என்ன சொல்லுது, கொஞ்சம் ஒதுங்கி இரு, இந்தியா ரொம்ப முக்கியம், அதை முடிச்சுட்டு அப்புறம் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி நடந்திருக்குன்னு பல பேர் சொல்கிறாங்க. That means U S A is neglected, India is given priority அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராமம் சார்ந்த பொருளாதாரத்தை அதில் தான் சமீபத்தில் ஒரு விஷயம் அவங்க கூட இன்னொரு விஷயம், எப்படி ப்ளூ எக்கானமியோ அது மாதிரி வில்லேஜ் சார்ந்த எக்கானமிக்கும் என்ன அப்படின்னா, சமீபத்தில் ஒரு என்ஜிஓ அதை பற்றிய ஒரு நிகழ்வு இருந்தது. அதில் திரு அண்ணாமலை சார் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னார். கிராமத்தில் எங்கேயோ நடந்தது, நாமக்கல் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில், சேந்தமங்கலம் இடம் இடம் அங்கே வந்து அவர் சொல்லும்போது கிராமத்தில் தான் என் பொருளாதாரம் இனிமேல் மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்தை, மத்திய அரசு நீங்க மாடு வளர்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் மானியம் கொடுக்குறாங்க. நூறு மாடு நீங்க வாங்கியிருக்கீங்க, அதுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க செலவு பண்ணிருக்கீங்க, ரெண்டரை லட்சம் ரூபாய் மானியமா மத்திய அரசுல இருந்து வருது. இதை வந்து இளைஞர்கள் வந்து முன்னெடுக்கணும், சுய தொழில் புரியணும், கிராம இளைஞர்கள்லாம் இதை முன்னெடுத்து பல விதத்துல செய்யணும். இதை வந்து அவர் குறிப்பா சொன்ன போது நான் கொஞ்சம் எப்படி யோசிச்சு பார்த்தேன், எங்க கனெக்ட் பண்றாங்க அப்படின்னு. போன ஒரு வீடியோல இந்த பசும் சாணத்தை பத்தி, இந்திய நாட்டின் பசுக்களுடைய சாணத்தை அரபு நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்றோம்னா இதை கனெக்ட் பண்ணி பாருங்க, எப்படி வில்லேஜ் எக்கானமியை கொண்டு வந்து சேர்க்கறாங்க, எப்படி கனெக்ட் பண்றாங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நல்ல புரிதல் வரும். அதாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா, மோடி அவர்களோ இல்ல அண்ணாமலை அவர்களோ அடுத்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு பிளான் பண்றாங்க. என்ன ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான். நானும் அப்படிதான் கனெக்ட் பண்ணி பார்த்தேன். அவர் சொல்லலை இந்த மாதிரி இதை செய்யுங்க, இதனால நாங்க பதினஞ்சு வருஷத்துக்கு பிளான் பண்றோம் அவர் சொல்லலை. மானியம் மத்திய அரசு கொடுக்குதுங்கிற தகவலை சொல்றாரு. அந்த தகவல் போய் சேரும்போது நம்ம அதை புரிகிற விதத்துல புரிஞ்சுக்கணும். நம்ம பல தகவல்களை இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.